அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோடய பெரிய தங்கச்சியை கல்யாண மண்டபத்திலேயே விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வேனில் இருந்து இறங்கிட்டு எங்கள் வீட்டு படி மேலே, அதாவது ஒரே ஸ்டெப் தான் ஏறும்பொழுது எப்போவுமே தங்கச்சி வந்து தான் கொஞ்சம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணும். அங்கே என்னோடய கை பிடிச்சிச்சின்னா நான் கால் எடுத்து மேலே வச்சு நடந்து வந்துடுவேன். அப்போ வேன் விட்டு இறங்கும் பொழுது அப்போ தான் என்னுடைய தங்கச்சியை நான் கூப்பிட்டேன். அப்போ தான் புரிஞ்சிச்சு, தங்கச்சி இனிமேல்ட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் அவ்வளோவா வராது, அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்காந்து வச்சதும் எனக்கு அப்போ அந்த இடமே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் அழலை, நம்ம தங்கச்சி நம்ம விட்டு போயிடுச்சு அப்படின்ட்டுலாம் எந்த ஃபீலும் இல்லை. ஏன்னா எனக்கு ஹாஸ்டலில் இருக்கும் பொழுதுல இருந்தே வீட்டு எல்லாரையும் பிரிஞ்சு இருந்தது அது பழக்கமாயிடுச்சு. அதனால் எனக்கு அது வந்து அது போயிட்டது. எனக்கு கஷ்டம் எதுவும் தெரியல. நான் எல்லாத்தையும் யோசிச்சுட்டே நான் இப்படி திரும்பி பார்க்கும்பொழுது எங்கள் அம்மா கிச்சனில் அப்படியே தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தாங்க என்னுடைய தங்கச்சியை நினச்சி. அப்புறம் அன்றைக்கி சாயங்காலம் என்னுடைய தங்கச்சியும் வந்துச்சு. மறுநாள் காலையில் அவங்க எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. நானும் எங்கள் அம்மாக்கிட்ட சொன்னேன், அம்மா வெளியே பந்தல் இருக்குல்ல, நான் வெளியே வாசலில் உட்காந்துக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னதும், சாப்பிடவே இல்லையம்மா இன்னும் நீ அப்படின்னு கேட்டாங்க. நீ அங்கேயே எடுத்துன்னு வந்து ஊட்டிடு எனக்கு அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அம்மாவும் எனக்காக சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுக்கும்பொழுது தங்கச்சியெல்லாம் சாப்பிட்டான்னு அம்மாக்கிட்ட கேட்டேன். சாப்பிட்டுட்ருக்காங்க அப்படின்ட்டு சொல்லும்பொழுது அப்போ தான் நான் சொன்னேன், அம்மா எனக்கு ஏற்கனவே ரொம்ப பசி தான், எனக்கு அவங்க இருக்கிறாங்களா, அதனால் எனக்கு ஏதோ அங்கே உட்காந்து சாப்பிட ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் இங்கே வந்துட்டேன். பந்தலும் போட்டிருக்குறாங்க, நல்லா இருக்குது, அதுக்காக தான். அப்பா அம்மா சொன்னாங்க, நீ ஏம்மா அப்படியெல்லாம் நினைக்கிற, நம்ம தம்பி மாதிரி நினச்சிக்கோ, நீ போக போக பழகிக்கோ, பேச அவங்கக்கிட்டலாம் கூட அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்கும் பொழுதே அவங்க தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரும் வெளியே கிளம்பி போகிறதுக்கு ரெடியானாங்க. அதுக்கு முன்னவே என்னுடைய தங்கச்சி அதனோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே பேக் பண்ணிச்சு, ஒன்று கூட வைக்கலை இங்கே. அம்மா கேட்டாங்க, ஏம்மா நீ அங்கேயே போயிடுவியா, ஒரு செட்டு ட்ரெஸ்ஸாச்சும் இங்கே வச்சுட்டு போம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்காரும் சொன்னாங்க, எல்லாத்தையும் எப்படி மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது, வா நம்ம அப்படிக்கா சும்மா போய் வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. மதியம் ஆச்சு, சாயங்காலம் ஆச்சு.
சாப்பாட்டுக்கும் வரல. சரி எங்கேயோ சினிமா பார்க்க போயிருக்காங்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். சாயங்காலம் ஆகிடும் அப்படின்னு வந்துடுவாங்க அப்படின்ட்டு அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. வீட்டில் பந்தல்லாமும் கழட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏழு மணி போல் என்னுடைய தங்கச்சி ஃபோன் பண்ணது பக்கத்து வீட்டு அக்காக்கிட்ட, அம்மா கிட்ட பேசணுன்னு. அம்மா போயிட்டு பேசிட்டு வரும்போது சொல்கிறாங்க, அது சினிமாக்கும் போகல, எங்கேயும் பார்க்குக்கும் போகல, கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே விட்டுட்டு அவங்க மளிகை கடைக்கு பார்க்கறதுக்கு போயிட்டாங்களாம், வீட்டில் தனியாக தான் இருக்குதான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மறுநாள் மதியம்தான் எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏன்பா இங்கே தானே இருக்கணும், ஏன் இங்கே கடையெல்லாம் திறக்கணும், அதனால தான் நான் கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மொத்தத்தையும் ஒரு சூட்கேஸ் எடுத்துகிட்டு என்னுடைய தங்கச்சி மாமியார் வீட்டில் போயிட்டு அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே எங்கள் வீட்டில் அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய சின்ன தங்கச்சியும் அப்போ ப்ளஸ் ஒன் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறதால நானும் என்னுடைய சின்ன தங்கச்சிக்காக ஸ்கூல்லேருந்து வர்றதை வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது கூட தான் பெரிய தங்கச்சி பற்றி பேசிட்டு என்ன பண்ணுதோ, இங்கே இப்படியெல்லாம் தூங்கும், அங்கே போயிட்டு எப்படி இருக்குமோ தெரியல. எட்டு மணி வரைக்கும் இங்கே தூங்கிட்டுருக்கோம். கரெக்ட் டைமுக்கு காலையில் எட்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றோம். இப்போ அங்கே எப்படி இருக்குதோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்போம். டெய்லி அம்மா ஒன் ஒன் ருபி காயின்ஸ் ஃபோனில் போயிட்டு பேசிட்டு வருவாங்க. அவங்க வந்து சொல்கிறது தான் எங்களுக்கு அங்கே என்ன நடக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு என்னுடைய தங்கச்சி ஒரு ஒரு நாளும் அந்த ஒரு வாரம் அப்படியே கடந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஹாஸ்டலில் சேர்த்து விட்ட அந்த அங்கிள் மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா, என்னால் வர முடியலம்மா அப்படின்ட்டு சொல்லிவிட்டு, நாளைக்கா ஜெயாவை ட்ராயிங் காம்படிஷன் வேலூரில் நடக்குது, நம்ம ஊர் ஹாஸ்பிட்டல் மூலயமா ஜெயாவை அனுப்பலான்ட்டு நான் தான் சொல்லியிருக்கேன், ஜெயா நல்லா ட்ராயிங் வரையுதுன்னு. அப்போது நான் சொன்னேன், அங்கிள் எனக்கெல்லாம் பார்க்காமலாம் வரைய வராது, எனக்கு பார்த்து தான் வரைய வரும், இதெல்லாம் பாருங்கள் பார்த்து தான் வரைஞ்சேன், எனக்கு பார்க்காமலாம் அவ்வளோ சரியாக வராது, கற்பனையெல்லாம் எனக்கு சரியாக வராது அங்கிள்னா. பரவாயில்லம்மா நீ ஏதோ ஒன்று அடிச்சு விடு, இங்கேருந்து அனுப்புகிறாங்க, உங்களுக்கு செலவு எதுவுமே கிடையாது, ஆட்டோவிலேருந்து எல்லாமே ஃபீஸு அவங்களே கொடுத்துருவாங்கன்னு. எனக்கு வரையவே தெரியாதே, நான் என்ன போய் காம்படிஷனில் வரைகிறது அப்படின்னு சொன்னோன்னே அம்மா என்ன சொன்னாங்க, ஜெயா வரையும், நாளைக்கா கூட்டிகிட்டு போகிறேன் சார் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஆட்டோக்கான காசு கொஞ்சம் கொடுத்தாங்க. எது செலவானாலும் எழுதி வைங்க, வாங்கி தரேன் அப்படின்றது போல் அந்த அங்கிள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்கே போனதுமே எனக்கு எப்படி இந்த ஸ்டெப்ஸில் நடக்கிறது அப்படின்ட்டு பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா அங்கே வீல் சேர் இருந்துச்சு. அந்த வீல் சேரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகும்பொழுது எனக்கு அந்த இடமே அப்படியே ஒரு பயமாக இருந்துச்சு. ஏன்னா பெரிய பில்டிங் அது, பணக்கார வீட்டு பசங்க படிக்கிற காலேஜ் அது. ஏதோ ஒரு குகை உள்ள கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. நான் திரும்பி திரும்பி பார்த்துருந்தேன். என்னை ஒருத்தர் வீல் சேரில் தள்ளிகிட்டே போயிட்டு இருந்தாங்க. அம்மா அப்பா மெதுவாக பின்னாடி நடந்து வந்தாங்க. யாருன்னே தெரியல, இவங்க நம்மளை தள்ளிட்டு போகிறாங்க. யா இந்த வழி வேறு பார்க்கவே பயமாக இருக்கே, எங்கே தான் இது போய் முடியுதோ தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வரும்பொழுது பார்த்தா அப்படியே ஒரு பெரிய ஹாலுக்கு வீல் சேர் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே மீட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. மீட்டிங் முடிஞ்சதுமே அவங்க அவங்களுக்கான ட்ராயிங் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எல்லா இடத்துலையும் இருந்து பசங்க, என்னை போல் நடக்க முடியாத பசங்க, வாய் பேச முடியாத பசங்கள்லாம் வந்து இருந்தாங்க. ட்ராயிங் காம்படிஷனில் என்னெல்லாம் வரைஞ்சேன், நான் காம்படிஷனில் ஜெயிச்சேனா இல்லையான்றதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.